வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது லங்காஸ்ரீயின் செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் போல்ராஜ் சந்திரமதி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மகிந்தவை குறிவைக்கும் அனுர அரசாங்கம், முதற்கட்ட நகர்வில் சிக்கிய மகிந்தவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி. ஆளுங்கட்சி அமைச்சர்களுக்கு எதிராக லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தில் புகார். ஐஸ் போதைப் பொருள் கடத்தலில் JVPக்கும் தொடர்பு, அதிர்ச்சி கொடுத்த விமல் வீரவன்ச. தாஜுதீனின் கொலை தொடர்பில் அமைச்சர் பிமலுக்கு கிடைத்துள்ள முக்கிய தகவல். நவம்பர் மாதம் முதல் நடைமுறையாக உள்ள புதிய திட்டம், வெளியான வர்த்தமானி அறிவித்தல். காசாவிற்கு 40 படகுகளில் நிவாரணப் பொருட்களை கொண்டு வந்த குழுவினர் தடுத்து நிறுத்தி அதிரடி காட்டிய இஸ்ரேல் கடற்படை. ஆசிய கோப்பையை என்னிடம் பெற்றுக்கொள்ளலாம், மொஹ்சின் நக்வி BCCIக்கு விதித்த நிபந்தனை.
இனி தொடர்வன விரிவான செய்திகள்.
கேரளா அவசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.
லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
அவரை கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போது எதிர்வரும் 17ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இன்று காலை வாக்குமூலம் பதிவு செய்த பின்னர் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். ஆணைக்குழுவினால் முன்னெடுக்கப்படும் சொத்து தொடர்பான விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்காமையினால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை நெவில் வன்னியாராய்ச்சி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் கடந்த வருடம் டிசம்பர் மாதம் 27ஆம் திகதி வாக்குமூலம் வழங்கியுள்ளார். குறித்த தரப்பினர் சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை ஈட்டியமை தொடர்பில் விசாரிப்பதற்காகவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். இதன் அடிப்படையில் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் 4 மணி நேரம் வாக்குமூலம் வழங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் 2 தடவைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அவருக்கு அறிவிக்கப்பட்டிருந்த நிலையிலும் அவர் அங்கு முன்னிலையாகவில்லை என அப்போது குறிப்பிடப்பட்டிருந்தது.
தற்போதைய அரசாங்கத்தின் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சொத்து விவரங்களை விசாரிக்க வேண்டும் என்று பொது உரிமைகளை பாதுகாப்பதற்கான தேசிய இயக்கம் இன்று லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தில் புகார் அளித்துள்ளது.
ஆளும் கட்சியின் அமைச்சர்கள் தேர்தல் காலத்தில் மிக குறைந்த வருமான நிலையில் இருந்ததாகவும் தற்போது அவர்களிடம் அதிக சொத்துக்கள் இருப்பதாகவும் அவற்றை விசாரிக்க வேண்டுமென லஞ்ச ஒழிப்பு ஆணையத்திடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அரசியல் உரையாடலின் போது அமைச்சர் ஒருவர் லஞ்ச ஒழிப்பு ஆணையத்திடம் விடுத்த கோரிக்கையை தொடர்ந்து இதுபோன்ற புகார் அளிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் எம்மால் சமர்ப்பிக்கப்பட்ட சொத்து விபரங்கள் தொடர்பில் சந்தேகம் இருந்தால் நீதியை நிலைநாட்டும் நிறுவனங்களில் முறைப்பாடு செய்யலாம் என அமைச்சர் சுனில் அந்துன்னெத்தி தெரிவித்திருந்தார். அத்துடன் எமக்கு சந்தேகம் உள்ளதாலேயே லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்துள்ளோம் எனவும் அவர் கூறியுள்ளார். தேர்தல் காலங்களில் இவர்கள் யாசகர்கள் போலே கதை சொன்னார்கள். ஆனால் சொத்து விவரங்களில் அனைவரும் கோடீஸ்வரர்கள். அப்படியென்றால் இவர்கள் வாக்குகளை பெற்றுக் கொள்வதற்காக மக்களை ஏமாற்றியுள்ளனர். இன்று அவை சமூகத்தில் நிரூபணமாகியுள்ளது எனவும் சுனில் அந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். எனவே அதை தேடி பார்க்குமாறு முறைப்பாடு செய்துள்ளோம். இவர்களில் அதிக பணமும் தங்கங்கள் வைத்திருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருப்பதால் 89ஆம் ஆண்டுகளில் வங்கிகள் மற்றும் தங்க ஆபரண நிறுவனங்கள் கொள்ளையடிக்கப்பட்டன. அவற்றில் எமக்கு சந்தேகம் வலுத்துள்ளது எனவும் அவர் கூறியுள்ளார்.
தென்பகுதியில் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட பெருந்தொகை போதைப் பொருட்களுடன் தொடர்புடையவர் என கூறப்படும் சனத் வீரசிங்க JVP-யினரின் முக்கிய உறுப்பினராவார் என முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
தேசிய சுதந்திர முன்னணியின் தலைமை அலுவலகத்தில் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் பிடிக்கப்பட்ட போதைப் பொருட்கள் அனைத்தும் இந்த அரசாங்கத்தின் காலத்தில் கொண்டுவரப்பட்டது என நாம் தொடர்ச்சியாக கூறி வந்தோம். கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலின் இறுதிக்கட்டம் நிறைவடைந்த பின்னர் ஜனாதிபதி முதல் அனைவரும் சனத் வீரசிங்க என்றழைக்கப்படும் புவக் தண்டாவே சனாவின் வீட்டில் இரவு போசனத்தை எடுத்துள்ளனர். சனா ஏற்கனவே ஐஸ் போதைப் பொருள் தொடர்பில் கைது செய்யப்பட்டு JVP-யினர் போலீசாருக்கு கொடுத்த அழுத்தத்தில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இறுதியில் கைப்பற்றப்பட்ட பெரும் தொகை ஐஸ் போதைப் பொருட்கள் இவருக்கு சொந்தமான இயந்திர படகிலேயே கொண்டுவரப்பட்டதாக சாட்சிகள் கிடைத்துள்ளதால் போலீசார் கைது செய்ய வேண்டியுள்ளது. புவக் தண்டாவே சனா JVP-யின் பிரபல உறுப்பினராவார். கட்சிக்கு பெருவாரியாக செலவு செய்பவர் என்பதோடு நெருக்கமானவரும் ஆவார். இவர் கிளப் வசந்த் கொலைக்கு பயன்படுத்தியவனை உருவாக்கியவர் எனவும் தகவல்கள் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் சனா துபாயில் இருக்கும் உனாகூருவே சாந்தாவின் நண்பராவார். உனாகூருவே சாந்தா இவருக்கு பெரும் தொகை பணம் அனுப்புகிறார். இதனால் இவர் கடந்த காலங்களில் JVPக்கு பெருவாரியாக செலவு செய்துள்ளார். அதனாலே அவர் கைது செய்யப்பட்ட நிலையில் விடுவிக்கப்பட்டிருக்கலாம். போதைப் பொருட்கள் கொண்டு வருவதும் அரசாங்கம், அதை பிடிப்பதும் அரசாங்கம் என்பதற்காகவே தோன்றுகிறது. தென்பகுதிக்கு JVP தலைவர்கள் செல்லும் போது பகலிரவு சாப்பாட்டை வழங்குவதும் இவர்தான் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வசீம் தாஜுதீன் கொலை தொடர்பாக சமீபத்தில் பல முக்கிய தகவல்கள் கிடைத்துள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இந்த குற்றங்களை அந்த கிராமத்தைச் சேர்ந்த ஸ்ரீபால அல்லது ஞானரத்ன செய்யவில்லை என்றும் நாட்டை ஆண்டவர்கள் அந்த குற்றங்களை மூடி மறைத்தார்கள் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் பதவிக்காலம் 60 மாதங்கள், 12 மாதங்கள் மட்டுமே கடந்துள்ளன. இந்நிலையில் அடுத்த 48 மாதங்களின் இறுதிக்குள் சட்டத்தின்படி அனைவரும் உள்ளே இருப்பார்கள் என்றும் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் தாஜுதீன் கொலை தொடர்பாக பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் வெளியிட்ட அறிக்கை குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கவலைப்பட தேவையில்லை என்று தொழிலாளர் துணை அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க கூறியிருந்தார். அதன்படி இந்த விடயத்தில் மக்கள் ஏன் இவ்வளவு வருத்தப்படுகிறார்கள் என்பதை மக்கள் சிந்திக்க வேண்டும் என்றும் தாஜுதீன் கொலை, வங்கிக் கொள்ளை போன்ற சம்பவங்கள் குறித்து இந்த நாட்டு மக்கள் ஓரளவு விழிப்புடன் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அந்த சம்பவங்கள் குறித்து விசாரணைக்கு இடையூறு ஏற்படாத வகையில் பொதுமக்களுக்கு ஓரளவுக்கு தெரிந்து கொள்ள உரிமை உண்டு. அத்துடன் இன்று சட்ட நடைமுறையாக்க நிறுவனங்கள் அரசியல் தலையீடு இல்லாமல் சுதந்திரமாக செயற்படுகின்றன என்றும் அவர் கூறியுள்ளார்.
எதிர்வரும் நவம்பர் மாதம் முதல் பொருட்கள் கொள்வனவின் போது பொலித்தீன் பைகளை இலவசமாக வழங்குவதை தடுத்து வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது.
நுகர்வோர் அலுவல்கள் அதிகார சபையினால் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த பொலித்தீன் பைகளுக்கு அறவிடப்படும் தொகை நுகர்வோருக்கு வழங்கப்படும் பற்றுச்சீட்டில் குறிப்பிடப்பட வேண்டும் என அந்த வர்த்தமானியில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பொலித்தீன் பைகளின் விலை விற்பனை நிலையங்களில் தெளிவாக காட்சிப்படுத்தப்பட வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பொருட்கள் கொள்வனவின் போது பொலித்தீன் பைகளை இலவசமாக வழங்குவதை தடுக்கும் வகையில் வர்த்தமானி அறிவித்தல் ஒன்றை வெளியிடுவதற்கு எதிர்பார்ப்பதாக சுற்றாடல் அமைச்சர் உள்ளிட்ட பிரதிவாதிகளினால் நீதிமன்றத்திற்கு அறியப்படுத்தப்பட்டது. பொலித்தீன் பயன்பாடு சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதன் காரணமாக அதன் பயன்பாட்டை கட்டுப்படுத்துவதற்கான திட்டத்தினை நடைமுறைப்படுத்த உதவுமாறு கோரி சுற்றுச்சூழல் நீதிக்கான மையத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த விடயம் அறியப்படுத்தப்பட்டது.
காசா முனையில் போர் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள பலஸ்தீன மக்களுக்காக நிவாரணப் பொருட்களை கொண்டு சென்ற கப்பலை இஸ்ரேல் கடற்படையினர் தடுத்து நிறுத்தியுள்ளனர்.
காசா முனையில் போர் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள பலஸ்தீன மக்களுக்காக நிவாரணப் பொருட்களை கொண்டு சென்ற சுவீடனின் இளம் சுற்றுச்சூழல் ஆர்வலரின் குழுவினரை இஸ்ரேல் கடற்படையினர் இவ்வாறு தடுத்து நிறுத்தியுள்ளனர். அவர்கள் அனைவரும் பத்திரமாக அசோத் துறைமுகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் விரைவில் திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்றும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி காசா முனையை நிர்வகிக்கும் ஹமாஸ் ஆயுத குழுவினர் இஸ்ரேலுக்கு புகுந்து நடத்திய பயங்கரவாத தாக்குதலில் 1139 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் 251 பேர் பணைய கைதிகளாக காசாவுக்கு கடத்தி செல்லப்பட்டனர். இதற்கு பதிலடியாக ஹமாஸ் அமைப்பினரை முழுமையாக அழிக்கும் வரை போர் நிறுத்தம் இல்லை என அறிவித்த இஸ்ரேல் காசா முனையில் தீவிர தாக்குதலை நடத்தி வருகிறது. இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கைகளால் காசா முற்றிலும் நிலை குலைந்துள்ளது. இதுவரை சுமார் 65,000க்கும் அதிகமான பலஸ்தீன மக்கள் உயிரிழந்துள்ளனர். போரால் பாதிக்கப்பட்ட காசா மக்களுக்கு சர்வதேச நாடுகளில் இருந்து அனுப்பப்படும் நிவாரண உதவிகளை இஸ்ரேல் ராணுவம் தடுத்து நிறுத்துவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இதனால் காசாவில் மோசமான பஞ்சம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக அச்சம் நிலவுகிறது. இந்த சூழ்நிலையில் ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர் கிரேட்டா தன்பெர்க், அமெரிக்க நடிகை சூசன் சாரண்டன் மற்றும் பல்வேறு சமூக ஆர்வலர்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டவர்கள் 40 படகுகளில் கடல் வழியாக நிவாரணப் பொருட்களை ஏற்றி காசாவை நோக்கி பயணித்தனர். அவர்கள் பயணித்த படகுகள் இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் உள்ள கடல் எல்லைக்குள் நுழைந்த போது இஸ்ரேல் கடற்படையினர் அங்கு விரைந்து சென்றனர். கிரேட்டா தன்பெர்க் மற்றும் அவரது குழுவினரை தடுத்து நிறுத்திய கடற்படையினர் அவர்கள் கொண்டு வந்த நிவாரணப் பொருட்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் கிரேட்டா தன்பெர்க் மற்றும் குழுவினர் அனைவரும் இஸ்ரேலில் உள்ள அசோத் துறைமுகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். அனைவரும் பாதுகாப்பாக இருப்பதாகவும் விரைவில் அவர்கள் அனைவரும் திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்றும் இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆசிய கோப்பையை வாங்க BCCI ஆர்வமாக இருந்தால் ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் அலுவலகத்திற்கு வருகை தந்து தன்னிடம் பெற்றுக்கொள்ளலாம் என ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவரும் பாகிஸ்தான் உள்துறை அமைச்சருமான மொஹ்சின் நக்வி தெரிவித்துள்ளார்.
துபாய் மற்றும் அபுதாபியில் நடைபெற்ற ஆசிய கோப்பை T20 தொடரில் இறுதிப் போட்டியில் பாகிஸ்தானை வீழ்த்தி வெற்றி வாகை சூடிய சூரியகுமார் தலைமையிலான இந்திய அணி அத்தொடரின் போது பஹல்காம் தாக்குதலை கண்டிக்கும் வகையில் பாகிஸ்தான் வீரர்களுடன் கைகுலுக்க இந்திய வீரர்கள் மறுத்துவிட்டனர். இதன் காரணமாக மைதானத்திலேயே இரு நாட்டு வீரர்களும் சைகை மொழி மூலம் ஒருவரை ஒருவர் விமர்சித்தனர். இதேவேளை ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவரும் பாகிஸ்தான் உள்துறை அமைச்சருமான மொஹ்சின் நக்வியிடமிருந்து கோப்பையை பெற இந்திய வீரர்கள் மறுத்துவிட்டனர். கோப்பையை வாங்காவிட்டால் என்ன, நான் கையோடு எடுத்து செல்கிறேன் என கையோடு கோப்பையை தூக்கி சென்றார் நக்வி. இதனால் கோப்பை இல்லாமலேயே கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட இந்திய வீரர்கள் வெறுங்கையோடு இந்தியா திரும்பினர். கோப்பையை தர வேண்டும் என இந்திய கிரிக்கெட் வாரியம் அழுத்தம் தந்தாலும் நக்வி அதை கண்டுகொள்ளவில்லை. இந்த நிலையில்தான் ஆசிய கோப்பையை நக்வி ஐக்கிய அரபு அமீரகத்திடம் வழங்கிவிட்டதாக ஒரு தகவல் வெளியானது. ஆனால் அதை மறுத்துள்ள நக்வி, கோப்பையை வாங்க BCCI ஆர்வமாக இருந்தால் ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் அலுவலகத்திற்கு வந்து தன்னிடம் பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவித்துள்ளார். நான் எந்த தவறும் செய்யவில்லை, ஒருபோதும் மன்னிப்பு கேட்க மாட்டேன். ACC தலைவராக நான் அன்றே கோப்பையை ஒப்படைக்க தயாராக இருந்தேன். இப்போதும் தயாராக இருக்கிறேன். அவர்கள் உண்மையிலேயே விரும்பினால் அவர்கள் ACC அலுவலகத்திற்கு வந்து என்னிடமிருந்து அதை பெற்றுக்கொள்ளலாம் என தனது எக்ஸ் பக்கத்தில் அவர் பதிவிட்டுள்ளார்.
இத்துடன் lankasriயின் செய்திகள் நிறைவடைகின்றன.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.